கூமாப்பட்டியா, எங்க ஊர் தனுஷ்கோடியா. சுற்றுலா தலத்திலேயே நம்ம பிறந்திருந்தா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். நாங்க எப்படின்னா டெய்லி ஒரு நாள் நாங்க தனுஷ்கோடிக்கு வந்துருவோம். தனுஷ்கோடி ரயில்வே ஸ்டேஷன் இது இருந்துருந்துச்சுன்னா ராமேஸ்வரம் நேரம் வேற லெவலா இருந்திருக்கும். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்து வைக்கல. ஓல்டு சர்ச் அப்படின்னா 1964 வந்து டிசம்பர் 24 அந்த 23ஆம் தேதி இரவு வந்து 12 மணிக்கு புயல், மிகப்பெரிய புயல் வந்தது. இந்திய பெருங்கடல் இது வந்து அங்கிட்டு வந்து வங்கக்கடல். இந்திய பெருங்கடல் வந்து ஆக்ரோஷமா இருக்கு, வங்கக்கடல் வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். இதுதான் ரெண்டு கடல் ஒண்ணு சேர்ற இடம். அதாவது எப்படின்னா இந்திய பெருங்கடலும் வங்கக்கடலும் ஒண்ணு சேர்ற இடம். ராமேஸ்வரத்தில் இருந்து உங்கள் கிறுக்கு டப்பி.
டப்பி
ஒரு மனுஷன் அவர் ஊர் பேரை சொல்லியே அந்த ஊரை ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க. எங்க ஊரை பத்தி நாங்க பெருமையா பேசுறோம்ல, எங்க ஊரை பத்தி பெருமையா பேசுறதுக்கு மட்டும் இல்ல, பெருமைப்படுத்தி நிறைய பேர் வச்சுட்டு போயிட்டாங்க. யார் யார் அப்படின்னா எங்க ஐயா ராமநாத சாமியும் எங்க ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவும். அவங்க வந்து இங்க பிறந்தனால ராமேஸ்வரங்கிறது வந்து உலகத்து முழுவதும் தெரிஞ்சிருச்சு. எப்படின்னா காசி ரெண்டாவது ராமேஸ்வரம், இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி எங்க ஐயா ராமேஸ்வரத்துல பிறந்தனால இது எப்படின்னா உலகம் முழுவதும் அந்த ராமேஸ்வரத்தை எங்க ஐயா கொண்டு போய் சேர்த்துட்டாரு. நாங்களும் ஏதாச்சும் பெருமைப்படுத்தணும்ல.
படுத்தி விடு, நம்ம தனுஷ்கோடியை சொல்லி விடியா,
என்ன படுத்துறது? நம்ம பெருமை உங்களை வச்சு அசிங்கம் தானே சொல்லுவாங்க.
படுத்தி விடியா.
ராமேஸ்வரத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ராமநாத சாமி கோயில் இருக்கு. அங்க சாமி கும்பிட்டுட்டு ஒரு சிறப்பான ஒரு வைப்பு கிடைக்கும். அப்புறம் அதை முடிச்சுட்டு எல்லாருமே எப்படின்னா தனுஷ்கோடி வருவாங்க. தனுஷ்கோடி அப்படின்னா 1964க்கு முன்னாடி பெரிய ஒரு சிட்டியா இருந்த ஊரு. ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் இப்பதான் ராமேஸ்வரத்துல இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து தனுஷ்கோடியில தான் இருந்திருக்கு. இந்த மாதிரி பழமையான கட்டடங்கள் இன்னும் இருக்கு. தனுஷ்கோடி இருந்துருந்துச்சுன்னா இந்நேரம் ராமேஸ்வரம் வேற லெவல்ல இருந்திருக்கும். இது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ்னே சொல்லலாம். சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு ராமேஸ்வரத்துல. நல்ல வைப் பண்ணலாம். அதாவது எப்படின்னா இந்தியாவோட மேப்பு எண்டு மேப்பை நீங்க கையில கூட கொண்டு வந்து அப்படி திரும்பி இப்படி நின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடைசியில் நிக்கிறத நீங்க உணரலாம். அப்படி ஒரு ஏரியா, ரொம்ப சூப்பரான ஒரு ஏரியாவா இருக்கும் அது. நீங்க வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போலாம். வாங்க உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுஷ்கோடி வந்தாச்சுங்க. தனுஷ்கோடியில வந்து எப்படின்னா இது வந்து அரிச்சல் முனைங்கிற ஒரு ஏரியா. இங்க பாத்தீங்கன்னா அலை எப்படி அடிக்குது பாத்தீங்களா? இந்திய பெருங்கடல் இது வந்து அங்கிட்டு வந்து வங்கக்கடல். இந்திய பெருங்கடல் வந்து ஆக்ரோஷமா இருக்கு, வங்கக்கடல் வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காத்து மாறும்போது அது ஆக்ரோஷமா இருக்கும், இது கம்மியா இருக்கும். பாத்தீங்கன்னா அலை எப்படின்னா திருச்செந்தூர் மாதிரி வரும். இன்னும் அங்கிட்டு போனோம்னா இன்னும் பயங்கரமா இருக்கும், அலை இருக்கும். திருச்செந்தூர்ல எப்படின்னா நம்மளை வந்து அலை அடிச்சு நம்ம குளிக்கும் போது அலை அடிச்சுன்னா நம்மளை வெளியே தள்ளி விட்டுரும். ஆனா இங்க அப்படி கிடையாது, தனுஷ்கோடி உள்ள இழுத்து விட்டுரும். நிறைய பேர் இங்க இறந்துருக்காங்க. ஆனா இங்க வந்து குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதை மீறி ஒரு சில பேர் அங்கிட்டு போய் தள்ளி குளிப்பாங்க. அது வந்து ரொம்ப ஆபத்தானது. நீங்க ஊருக்கு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குளிக்கிறத மட்டும் தவிர்த்துக்கோங்க. நம்ம ராமேஸ்வரம் கோயில்கிட்ட வந்து குளிச்சுக்கலாம்.
பாத்தீங்களா எங்க ஊர் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையான ஊர். அதாவது எப்படின்னா எவ்வளவு காசு பணம் சேர்த்து வச்சு என்ன பண்ண, அந்த காசை கொஞ்சோண்டு எடுத்துட்டு அப்படி ஊர் சுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். அதுல ராமேஸ்வரங்கிற ஒரு ஊருக்கு வந்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். இன்னும் உங்களுக்கு வியூ நிறைய காட்டுறேன், செம்மையா இருக்கும். இங்க வந்துட்டோம் அப்படின்னா எல்லா கவலைகளும் மறந்துடும். நம்ம எவ்வளவுதான் பெரிய கடன்ல இருந்தாலும் இங்க மறந்துடுவோம். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில ஊருக்கு போகும்போது தான் மிகப்பெரிய வருத்தமா இருக்கும். ஏன் அப்படின்னா மறுபடியும் அந்த கடன் தொல்லையெல்லாம் ஆரம்பிச்சிடும், மைண்டுக்குள்ள ஓடி வந்துடும். இங்க வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஜாலியா இருக்கும். அதனால எப்படின்னா ஒவ்வொரு ஊரா சுத்துங்க. கூமாப்பட்டியா எங்க ஊர் தனுஷ்கோடியா. இந்திய பெருங்கடல் பாத்தீங்க, இது வங்காள விரிகுடா. வங்காள விரிகுடா எவ்வளவு அமைதியா இருக்குன்னு பாருங்க. இது எப்படின்னா இது வந்து ரெண்டு கடல் ஒண்ணு சேர்ற இடத்துல இருக்கும். நம்ம கடைசி, அந்த கடைசி நான் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க இருந்து இலங்கை வந்து 18 கிலோமீட்டர் தான். இங்க வந்தீங்க அப்படின்னா செல்லுக்கு வந்து டவர் கிடைக்காது. நம்ம கொஞ்சம் வெளியில தூரம் போனதுக்கு அப்புறம் டவர் கிடைக்கிற ஏரியால பாத்தீங்கன்னா welcome to Sri Lanka அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெசேஜ் வரும். அந்த கடைசிக்கு போயிட்டு அந்த கடல் சேர்றோம் அப்படின்னா, கடல் அப்படின்னா ரெண்டும் ஒன்னா உடனே சேர்ந்துகிட்டு இருக்காது, ஏற்கனவே சேர்ந்துதான் இருக்கும். அந்த இடத்துக்கு போவோம், செம்மையா இருக்கும். வாங்க, இதுதான் ரெண்டு கடல் ஒண்ணு சேர்ற இடம். அதாவது எப்படின்னா இந்திய பெருங்கடலும் வங்க கடலும் ஒண்ணு சேர்ற இடம். ஏற்கனவே ஒண்ணு சேர்ந்துதான் இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், இந்த சைடு அலை வருது, அந்த சைடு அலை இருக்காது. அந்த ஆள் தெரியுது பாருங்க, ஒரு மணல் திட்டு. இந்த மணல் திட்டு அப்படின்னா எப்பயுமே ஒரே இடத்துல இருக்காது, கொஞ்சம் மாறுபடும். அந்த மணல் திட்டு காத்து மாறுபடும் போது இந்த மணல் திட்டும் மாறுபடும். ஒரு சில நேரத்துல எப்படின்னா நாங்க போய் உள்ள போய் விளையாடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஜாலி பண்ணுவோம். அது இந்த சைடு இருக்கும். இப்ப ரெண்டு சைடுமே மணல் திட்டு கம்மியாச்சு, அங்கிட்டு தான் மணல் திட்டு இருக்கு. இப்ப எப்படின்னா இலங்கை பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல தான் இருக்கு. இங்க இருந்து 18 கிலோமீட்டரு. முன்னாடி எல்லாம் ஆரம்பத்துல போக்குவரத்து இங்க இருந்து கப்பலே இருந்திருக்கு. நமக்கு சென்னையில இருந்து போட்டுங்கிற ஒரு ட்ரெயின் வந்திருக்கு. அந்த ட்ரெயின் மூலியமா நம்ம ஸ்ட்ரைட்டாவே டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா தனுஷ்கோடியில வந்து இறங்கி அங்க இருந்து நம்ம வந்து கப்பல்ல வந்து ஸ்ரீலங்காக்கு போயிருந்திருக்காங்க எல்லாருமே. இப்ப அந்த வாய்ப்புகள்லாம் நமக்கு இல்ல. நமக்கு மனசு சரியில்லை அப்படின்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போய் ஜாலி பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி வந்து எல்லாரும் என்ன சுற்றுலா தலத்துக்கு தான் போவாங்க. சுற்றுலா தலம் போனீங்கன்னா அப்படின்னா மனசுக்கு ரொம்ப இதா இருக்கும். ஆனா சுற்றுலா தலத்திலேயே நம்ம பிறந்திருந்தா எப்படி இருக்கும், சூப்பரா இருக்கும். நாங்க எப்படின்னா டெய்லி ஒரு நாள் நாங்க தனுஷ்கோடிக்கு வந்துருவோம். வந்துட்டு இந்த இயற்கையான காற்று, எந்த ஒரு நோயும் இல்லைங்க. இந்த கடல் காற்றை சுவாசிக்கும் போது எந்த ஒரு நோயுமே கிடையாது. அவ்வளவு சந்தோஷமா அவ்வளவு ஹாப்பியா இருக்கும். இங்க பாருங்க, நீங்க சுத்தி பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இங்க வர்றாங்க, நிறைய பேர் வர்றாங்க. அவ்வளோ ஜாலியா இந்த தனுஷ்கோடி ரசிச்சுட்டு போறதுக்கு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் வர்றதா இருந்தா ராமேஸ்வரம் வாங்க. ராமேஸ்வரம் வந்துட்டு தனுஷ்கோடி, ராமேஸ்வரம் சாமி கும்பிட்டு தனுஷ்கோடி சுத்தி பார்க்கலாம். இப்ப நான் உங்களுக்கு அந்த வியூவை சுத்தி காமிக்க போறேன் பாருங்க, எப்படி இருக்கு. அந்த இந்தியா மேப்பை வந்து உணர்ற இடம் தான் அந்த இடத்துல தான் நம்ம இப்ப நிக்கிறோம். இதுக்கு அங்கிட்ட இலங்கை எப்படி இருக்கு, அழகா ஒரு அருமையான ஒரு இடம். சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு, ரசிக்க கவலையெல்லாம் போக்கிறோம், சந்தோஷமா சுத்தி பார்க்கலாம் ராமேஸ்வரம். தனுஷ்கோடியில ஓல்டு ரயில்வே ஸ்டேஷனும் அப்புறம் ஓல்டு சர்ச்சும் இருக்கு. அதான் நம்ம பார்க்க போறோம். இப்போ காலத்துல கட்டின கட்டடங்கள் அது இன்னும் நமக்கு நினைவாக ஒரு இருக்கு. சுற்றுலாத்தலமா வந்து எல்லாருமே அங்க பார்த்து ரசிச்சு போட்டோ எடுத்துட்டு போறதுக்கு அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு கட்டடங்கள் இருக்கு. அது இப்ப உள்ள கட்டடம்னா நேரம் வெளுத்து ஒண்ணும் இல்லாம போயிருக்கும். வாங்க இப்ப அந்த கட்டடத்தை போய் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம். இதாங்க எங்க ஊர் லைட் ஹவுஸ். நீங்க தனுஷ்கோடிக்கு வந்தீங்கன்னா இதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு விஷயத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லைட் ஹவுஸ்ல போய் மேல போய் பாக்குறதும் சரி, அப்புறம் வந்து மீன் சாப்பாடு. தனுஷ்கோடியில எப்படின்னா மீன் சாப்பாடு செம்மையா இருக்கும். ராமேஸ்வரம் மீன்னாலே செம தான். அது எப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். இங்க மீன், நண்டு, கனவா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சிருப்பாங்க. வச்சு நீங்க கேட்குற மீனை, கேட்குற நண்டை, கேட்குற விராலை பொரிச்சு தருவாங்க. இதை மட்டும் மிஸ் பண்ணிடாம சாப்பிட்டுட்டு போயிருங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நாங்களுமே வந்தோம்னா இங்க சாப்பிடாம போக மாட்டோம். நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா தனுஷ்கோடியில சாப்பிட்டுட்டு போயிருங்க. ஓல்டு சர்ச் அப்படின்னா 1964 வந்து டிசம்பர் 24, அந்த 23ஆம் தேதி இரவு வந்து 12 மணிக்கு புயல், மிகப்பெரிய புயல் வந்தது. அந்த புயல்ல வந்து அழிஞ்சதுல இந்த ஒரு சில கட்டடங்கள் தான் இருக்கு. இது எப்படின்னா என்ன இங்க சர்ச் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா, பிரிட்டிஷ் நிறைய பேர் இங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கான அடையாளம் தான் இந்த சர்ச்சு. இது எப்படின்னா இது இப்பதான் ரெடி பண்ணிருக்காங்க. ஆரம்பத்துல இந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ வந்து சுற்றுலா பயணிகள் வந்து வந்து பாக்குற மாதிரி இப்ப ரெடி பண்ணிருக்காங்க. கட்டடத்தெல்லாம் பார்ப்போம். சர்ச்சுமே முழுமையா கிடையாது. ஒரு சில கட்டடங்கள், அதாவது எப்படின்னா முன் சுவரும், அப்புறம் சைட்ல இருக்க சுவர், இது மட்டும் தான் இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு புயல் வந்திருக்கும்னு நீங்க பாருங்க அப்படின்னா 1964ல. இயற்கை சீற்றத்தை மட்டும் யாராலையுமே மாற்ற முடியாது, தடுக்க முடியாது. இதை நினைச்சு இப்ப நினைச்சு பார்த்தாலுமே மனசுக்கு அப்படி ஒரு பதறு பதறுது. இரவு நேரத்துல, அதாவது காலையில எப்போ வந்தாலுமே இயற்கையை வந்து நம்மளால தாங்கிக்க முடியாது. ஆனா இரவு நேரத்துல நம்ம தூங்குற நேரத்துல நம்ம வந்து இவ்வளவு பெரிய ஒரு பேரழிவு வந்திருக்கு அப்படின்னா நினைச்சு பார்த்தாலே இதயம் பதறுது. அப்பெல்லாம் நாங்கெல்லாம் பிறந்திருக்க மாட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. பாத்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க அந்த இடம், செம்மையா இருக்கா? யாரும் விளையாடலாம், இருந்தாலும் ஆபத்து தான். சும்மா காலை நினைக்கலாம், உள்ள இறங்கிடாதீங்க. யாருமே வந்தீங்க அப்படின்னா உள்ள இறங்கிடாதீங்க. இங்க எப்படி அப்படின்னா சுழல் வரும். எப்ப சுழல் வரும், எப்படி வரும்னே தெரியாது. சுழல் வந்து அப்படின்னா நீர் சுழல் நம்மளை வந்து உள்ள இழுத்துட்டு போயிடும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். தனுஷ்கோடியில குளிக்கும் போது நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதிகபட்சம் நீங்க குளிக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதை விட என்ன வேணும்? சொந்த ஊர்ல இவ்வளவு ஒரு ஜாலியான ஒரு சூப்பரான ஒரு இடத்துல நாங்க இருக்கோம். டெய்லி, அதாவது எப்படின்னா டெய்லி ஒரு நாளாச்சும் ஒரு தடவையாச்சும் நாங்க தனுஷ்கோடி வந்துருவோம். எனக்கு சவாரி எங்களுக்கு கிடைச்சிரும். தனுஷ்கோடி சவாரி தான் அதிகமா நாங்க ஓட்டிக்கிட்டு இருப்போம். டெய்லி கிடைச்சிரும். நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு வைப்பு, அதாவது ஒரு அரை மணி நேரம் வர்றவங்களை கூட்டிட்டு வரவங்களை இறக்கி விட்டு அரை மணி நேரம் சுத்தி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் எப்படின்னா இப்படி வந்து ஜாலி பண்ணுவோம், அப்படி சுத்தி பார்ப்போம். பாத்தீங்களா எவ்வளவு நுரையோட அழகான ஒரு தனுஷ்கோடி. இந்த மாதிரி வாழ்க்கை வந்து வாழ்றதுக்காக தான் நம்ம மனிதனாகவே பிறந்திருக்கோம்னு நினைக்கிறேன். எந்த உயிரினமும் இவ்வளவு சந்தோஷமா இவ்வளவு ஜாலியா இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா துக்கம், சந்தோஷம், அழுகை எல்லாமே மனிதன் தான் உணர்வான். அதுதான் உண்மை. நம்ம எங்க நினைச்சாலும் போய்க்கலாம், எதனாலும் ரசிக்கலாம், நல்லா சாப்பிடலாம். இந்த மனிதன் வாழ்க்கை வந்து மிக சிறப்பானது. ஆனால் நம்ம வந்து வாழ தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பணத்துக்காக மட்டுமே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கனால இந்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழ முடியாம வாழ தெரியாம இருக்கோம். நானுமே அப்படிதான், நான் மட்டும் இல்ல எல்லாருமே அப்படிதான் கடந்து வந்துகிட்டு இருக்கோம். இப்பதான் அந்த வீடியோ பண்றதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒவ்வொன்றா ரசிக்க ஆரம்பிக்கிறோம், நமக்கு தெரியுது. அதனால இப்ப நாங்களுமே வெளியூர்ல போய் சுத்தி பார்க்க போறோம். ஒவ்வொரு ஊரா போய் சந்தோஷமா அந்த வாழ்க்கையை என்ஜாய் பண்ண போறோம். எதுக்காக நம்ம பிறந்தோமோ அதை நம்ம இப்பதான் உணர்ந்திருக்கோம். அதனால எப்படின்னா நம்ம ஒவ்வொரு ஊரா போய் சுத்தி பார்த்து ஜாலியா சந்தோஷமா பொண்டாட்டி புள்ளிகளோட இந்த லைஃபை என்ஜாய் பண்ணுவோம். தனுஷ்கோடி railway station அப்படின்னா ராமேஸ்வரத்துல வந்து ஒரு ஸ்டாப் மட்டும்தான் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தான் இருந்திருக்கு. அப்ப எப்படின்னு பாத்துக்கோங்க. அப்ப எந்த அளவுக்கு தனுஷ்கோடி மிகப்பெரிய ஒரு ஊரா இருந்திருக்கும் பாருங்க. இங்க வந்து மெடிக்கல் காலேஜ், ஸ்கூலு அப்படின்னு ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற நிறைய கட்டடங்கள் இங்க இருந்திருக்கு. அந்த அளவுக்கு பெரிய சிட்டி இது இருந்துருந்துச்சுன்னா ராமேஸ்வரம் நேரம் வேற லெவலா இருந்திருக்கும். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்து வைக்கல. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான அந்த பழைய தனுஷ்கோடி எப்படி இருந்துச்சு, எப்படி ஏதாச்சும் அந்த விபத்து எப்படி நடந்துச்சு, எல்லாமே இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே இதில் போட்டிருப்பாங்க. இதை பார்த்தா தெரியும். இந்த 1964 எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். பாருங்க, இதை பார்க்கும்போதே நம்ம மனசுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ஏதோ ஒரு ஃபீல், அது இப்போ நடந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். எங்களுக்கு அதை சொல்லும்போது மிக வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ராமேஸ்வரத்துக்காரவங்க. எங்களுக்கு இந்த தனுஷ்கோடி நல்லா இருந்துருந்துச்சுன்னா நமக்கு இன்னும் வேலை வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கும், நமக்கு தொழில் அதிகமாக இருந்திருக்குமே, நம்ம இன்னும் சந்தோஷமா இன்னும் ராமேஸ்வரம் இன்னும் டெவலப் ஆயிருக்குமே அப்படிங்கிற ஒரு அந்த ஏக்கம் இருந்துட்டு தான் இருக்கும். இதை எங்களால் பார்த்து ரசிக்க முடியல. நாங்கள் இங்கே இருந்துமே நாங்கள் இதெல்லாம் பார்த்து ரசிக்க முடியலையேன்னு ஒரு வருத்தம் தான். அழிஞ்சதை மட்டும் தான் பார்க்குறோம். எத்தனை பேர் இறந்துருப்பாங்க, சப்பா முடியல. தனுஷ் படம் நாயகன் எப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து முன் ஜென்மம்லாம் ஞாபகம் வரும்ல, அந்த மாதிரி இப்போ நாங்கள் இங்கே இருக்கும்போது இந்த ஜென்மம் முன் ஜென்மம் இங்கே என்னெல்லாம் இருந்துச்சுன்னு ஞாபகம் வந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை நாங்கள் பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்படுறோம். அது எங்களுக்கு கிடைக்கல அந்த வாய்ப்புலாம். இதுதான் அந்த தண்டவாளம் இருந்த இடம். இது நினைக்கும் போது ஒரு மாதிரியா கண்ணெல்லாம் கலங்க தான் செய்யுது. எத்தனை பேர், எத்தனை பேரோட உயிர். பக்கத்தில் ஹார்பர் இருக்கு. அந்த ஹார்பரையும் போய் நம்ம பார்த்துட்டு வருவோம். நில குழஞ்சி போய் கிடக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நான் அங்கே போகலை, இப்போதான் போக போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இந்தா தெரியுது பாருங்க, அதுதான் ஹார்பரு. பெரிய பெரிய கப்பல், அது அப்படின்னா வெளிநாடுகள்ல இருந்து வர்ற கப்பல் வந்து இலங்கைக்கு போறதுக்கு வந்து வேற ஊர் சைடு போனா சுத்து, அதாவது ரெண்டு மணி நேரம் 3 மணி நேரம் அதிகமாகுமா. அதனால தனுஷ்கோடிக்கு வந்து தான் நிறைய கப்பல்கள் வந்து இலங்கைக்கு போயிருக்கு. ஹார்பர் இங்கே தான் இருந்திருக்கு. அதை நினைச்சு பார்த்தா எப்படி இருக்கும். மிகப்பெரிய கப்பல்லாம் நின்ன இடம் ராமேஸ்வரம் சைட்லாம், அந்த கடற்கரை சைட்லாம் கப்பல் வந்து கிராஸ் பண்ணியிருக்க இடம் இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரமட்டத்துக்கு கிடக்கு, ஒண்ணுமே இல்லை. தனுஷ்கோடினாலே ஒன்றும் இல்லை. தனுஷ்கோடி நிறைய பேர் கேட்குற, தனுஷ்கோடிக்கு போனால் என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அங்கே போனால் கடல் இருக்கு, கட்டடங்கள் இருக்கு, இதானே இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இந்த தனுஷ்கோடி மாறிடுச்சு. தனுஷ்கோடி வந்து ஒரு மிகப்பெரிய சிட்டிங்க. அப்போ வந்து தொழில்நுட்பம் அதிகமாக இல்லாதனால அது வந்து யாருமே ஒரு புகைப்படம் எடுத்து வைக்க முடியல. இருந்துருச்சுன்னா முன்னாடியே எடுத்து வச்சிருந்துருப்பாங்க. அதை இப்போ பார்த்து ரசிக்கணும்னு ஆசையா இருக்கு, கிடைக்கல. இப்போ நம்ம நிக்கிற இடத்துக்கு பேர் வந்து மூன்றாம் சத்திரம். அதாவது 1964 புயல வந்து அழிஞ்சதுக்கு அப்புறம் அப்படின்னா இதுக்கு அங்கிட்டு ரோடு கிடையாது, ஃபுல்லாவே மண்ணால மூடப்பட்டுருச்சு, டோட்டலாவே அழிஞ்சிருச்சு. அப்ப எப்படின்னா இங்க இருந்து லாஸ்ட் தனுஷ்கோடி அரிச்சல் முனை எப்படி போயிருக்காங்க அப்படின்னா வேணும் ஜீப்பும். அப்பெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப வந்து எப்படின்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் அந்த ஜீப்ல போயிருக்கேன். நிறைய பேர் நீங்களுமே வெளியூர்ல இருந்து வந்து கண்டிப்பா அங்க போயிருப்பீங்க, ஜீப் வழியே போயிருப்பீங்க. அந்த ஜீப் எப்படின்னா அந்த கடல் ஓரத்துலயே அப்படி கூட்டிட்டு போவாங்க. அவ்வளோ இதா இருக்கும். திடீர்னு அந்த வண்டி மாட்டிரும், அப்புறம் அந்த வண்டி இழுக்கிறதுக்கு இன்னொரு வண்டி வந்து இழுத்துட்டு வந்து தூக்கி போய்கிட்டு இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும்.
கடைசி வரைக்கும் போயிட்டு வருவாங்க ஆரம்பத்தில். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ எப்படின்னா நீங்கள் ஆட்டோவில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் போயிடலாம். அந்த அளவுக்கு ரோடு போட்டுட்டாங்க. அருமையாக சூப்பராக இருக்கு ரோடு. ரோடு போட்டு கடைசி வரைக்கும் போட்டு வச்சிருக்காங்க. நிறைய பேர் அப்படின்னா நீங்கள் உங்கள் சின்ன வயசுலயும் சரி இந்த வேனில் போன அனுபவங்களும் உங்களுக்கு இருக்கும். அப்படி உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட்ல பண்ணுங்க. ஏன்னா அந்த மாதிரி அனுபவம் வந்து நிறைய பேர்த்துக்கு இப்போ வந்து கிடைக்காது. இப்போ நேரடியாக வந்து எல்லாருமே இது பஸ்லையோ இல்லை கார்லையோ பைக்லையோ போயிடுறாங்க. அப்போ வந்து அந்த தண்ணிக்குள்ள வந்து அந்த வேனு அந்த ஜீப்பு மூலியமா போகும்போது அந்த ஜீப்பு மாட்டுறது, மற்ற வண்டி வந்து இழுக்கிறது, அந்த ஜீப்பு கொண்டு போய் நம்மளை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளை விட்டுட்டு இங்கே வந்துருவாங்க. வந்துட்டு அடுத்த சவாரி ஏற்ற வந்துருவாங்க. ஏற்றிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வாங்க போற வரைக்கும் நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய வெளிநாட்டு பறவைகள்லாம் அப்போ வந்துச்சு. அப்போ எனக்கு சின்ன பிள்ளை விவரம் தெரியும் போதெல்லாம் நிறைய வெளிநாட்டு பறவைகள் வந்து அந்த கரெக்டாக அந்த சீசனுக்கு சீசனு இங்கே வந்துடும், தனுஷ்கோடிக்கு வந்துடும். இப்போ வந்து அந்த மாதிரி பறவைகள்லாம் பார்க்கறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. என்ன காரணம்னு தெரியல, பறவைகளே வர்றதில்லை. வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்து அவ்வளோ பேர் வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய இடமா இருந்துச்சு இந்த தனுஷ்கோடி. ஆனால் இப்போ வந்து அந்த வெளிநாட்டு பறவைகளுக்கான வாய்ப்புகள் கம்மி. இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜட்டின்னு சொல்லுவாங்க. அது அப்படின்னா போட்டு அணையிறதுக்காக கட்டின இடங்கள் தான் அது. இது இப்போ கட்டினதான். அது எப்படின்னா போட்டு அணையிறதுக்கு கடல் அலைகள் ஓவரா இருக்கனால அந்த இடத்துல வந்து படகு நிப்பாட்டும் போது அடிச்சு அடிச்சு அது உடஞ்சிருச்சு. அந்த ஜட்டியுமே அந்த அளவுக்கு பாதுகாப்பா இல்லாம அந்த கடல் சீற்றத்தினால இதாயிருச்சு. இப்ப அதை வந்து அடைச்சிட்டாங்க, முள்வேலி போட்டு அடைச்சிட்டாங்க. ஓரளவு நம்ம அங்க போய் பார்க்கலாம், வாங்க போய் பார்ப்போம். இதுக்குள்ள போறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. எதனால அப்படின்னா அலைகள் வந்து அதிகமா அடிக்கும், மேல வரைக்கும் அலைகள் வந்து அடிக்கும். அலைகள் நம்ம தண்ணி நம்ம மேல படும்போது டக்குன்னு நம்மள உள்ள இழுத்துட்டு போயிடும். உள்ள இழுத்துட்டு போனா ரொம்ப ஆபத்தானது. அதனால அப்படின்னா முள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. இதுலயுமே ஒரு சில பேர் போகத்தான் செய்யறாங்க. தடைகளை மீறி அவங்களுக்கு தெரியாதனால போறாங்க. வெளியூர்ல இருந்து உள்ளூர்காரங்களுக்கு தெரியும், வெளியூர்ல உங்களுக்கு தெரியாது, அதனால உள்ள போறாங்க. இதை விட என்னங்க வேணும் ராமேஸ்வரத்துல? இதை பாருங்க, அழகான ஒரு சீற்றம், அழகான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, மீனவருடைய வாழ்க்கை. இங்க அதிகபட்சம் அப்படின்னா மீனவர்கள் அதிகமா இருப்பாங்க. மீன் பிடிச்சிட்டு அந்த கடல்லே இருந்து அந்த மீனை சுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு மீனை அள்ளிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு பொண்டாட்டி பிள்ளை சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கை, அந்த மீனவர் வாழ்க்கை மிக அருமையா இருக்கும். இங்க ராமேஸ்வரத்தை பொறுத்தளவுக்கு வீட்டுக்கு யாராச்சும் ஒரு ஆள் கடலுக்கு போவாங்க, அது மட்டும் உறுதி. நீங்க ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க, சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. ராமேஸ்வரம் வந்து மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலம். ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா காசிக்கு அடுத்து ராமேஸ்வரம். காசி போயிட்டு ராமேஸ்வரம் வாங்கன்னு சொல்லுவாங்க. காசி ராமேஸ்வரம் இது ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க காசிக்கு போனீங்கன்னா ராமேஸ்வரம் வாங்க, ராமேஸ்வரம் போனா காசிக்கு போங்க. ராமேஸ்வரத்துல நாங்க இருக்கோம். உங்களுக்கு எதுனாலும் எந்த உதவினாலும் நீங்க வந்து நாங்க ஏற்கனவே எல்லா வீடியோ நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ராமேஸ்வரத்தை வச்சு அதாவது எப்படின்னா வெளியூர்கள்ல இருந்து நிறைய பேர் வந்து அவங்க வந்து ராமேஸ்வரத்துக்கான விளாக் எடுக்கிறாங்க. நாங்க எங்க ஊரை ஒரு விளாக்கா எடுக்கணும்னு ஆசை. அது எப்படின்னா இந்த வீடியோ இல்ல, இன்னொரு வீடியோ, அதாவது ராமேஸ்வரத்துல என்னென்ன கோயில் இருக்கு, என்னென்ன இடங்கள் இருக்கு, எங்கெங்கெல்லாம் சுத்தி பார்க்கலாம், அப்துல் கலாம் ஐயா வீடு, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. இதை வந்து ஒரு விளாக்கா எடுக்க போறோம். அது எப்படின்னா மிக விரைவில் எடுத்து அதை வந்து பெரிய வீடியோவை போடுவோம். அது எப்படின்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஐடி நிறைய பேர் ஃபாலோ பண்ணாம இருப்பீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Kirukudabby 65. Rameswaram வந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க.
ராமேஸ்வரத்திலே நாங்க தான் கிறுக்கு டப்பி.